இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம். ஆலய வாசலில் பிறப்பிலிருந்தே முடமான மனிதன் நடந்ததான். பேதுருவும் யோவானும் ஜெபிக்க ஆலயத்திற்குச் சென்றபோது, பிறப்பிலிருந்தே முடமான ஒரு மனிதன் ஆலய வாசலில் உட்கார்ந்து பணம் பிச்சை எடுப்பதைக் கண்டார்கள். அந்த மனிதன் கண்களை உயர்த்தி ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் பேதுரு, என்னிடம் வெள்ளியும் பொன்னும் இல்லை, ஆனால் என்னிடம் இருப்பதை நான் உனக்கு கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நடான் என்றான். பின்னர் பேதுரு தன் கையை நீட்டி அந்த மனிதனை எழுப்ப உதவினான். உடனே அந்த மனிதனின் கால்களும் கணுக்கால்களும் பலப்படுத்தப்பட்டன. அவன் நின்றான். அவன் நடந்தான். பின்னர் மகிழ்ச்சியால் மூழ்கி துள்ளிக் குதித்து கடவுளை புகழ்ந்தான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமையையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய சீடர்கள் மூலம் செயல்படுவதையும் அவர்கள் கண்டார்கள். இயேசுவின் நாமத்தில் வல்லமை இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெறுவீர்கள்.